திமுகவினுடைய வானூர் பகுதியினுடைய ஒன்றிய செயலாளர் இருக்கக்கூடிய பாஸ்கரன் அப்படிங்கிறவரு என்னை பலவந்தமாக 6 மாத காலம் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாரு, என்னை மிரட்டி வன்கொடுமை செஞ்சாரு. இன்னும் ஒரு படி மேல வீடியோ எடுத்து
கடந்த 6 மாதங்களாக என்னை வீடியோ எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நான் என்னை பலாத்காரமாக ஒரு டைம் ஒரு செஞ்சுட்டாரு. மறுபடியும் மறுபடியும் நீ அந்த இருக்கலைன்னா அந்த வீடியோ நான் வெளியில் விட்டுருவேன். நான்
அந்த பெண்மணி கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்குறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பெண்களுக்கு எதிரான இந்த செயல், குற்ற செயல்களுக்கு எல்லாமே இன்னைக்கு தனிப்பட்ட முறையிலான ஒரு காரணத்தை நீங்க கற்பிப்பதோ அல்லது தனிப்பட்ட முறையில அந்த பெண்ணை வந்து குற்றம் சாட்டுவதோ இன்னைக்கு வாடிக்கையான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல இந்த இளம் பெண், குறிப்பாக அந்த கல்லூரி மாணவி வன்கொடுமை விவகாரத்துல இதே மாதிரியான ஒரு நரேஷனை திமுகவை ஆதரிக்கக்கூடிய கும்பல்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படின்னா, திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள், சொந்த கட்சிக்காரர்களே வந்து நீங்க பெண்களை சூறையாடக்கூடிய வேலைகளை செய்வதற்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து அதிகாரத்தையும் தன்னுடைய ஆதிக்க பலத்தையும் பயன்படுத்தி இன்னைக்கு வந்து பெண்களை சூறையாடுறாங்க அப்படின்னா, நீங்க உங்களுடைய ஒன்றிய செயலாளர்கள்னு பதவி கொடுத்து வச்சிருக்கிறீங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன பாடம் எடுத்திருக்கிறீங்க? இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இதற்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல மிகப்பெரிய அளவுல நடந்துச்சு, பெரிய அளவுல இஷ்யூ ஆனிச்சு. ஒரு இளம்பெண் பலவந்தமாக நண்பரை வந்து விரட்டி விடப்பட்டு வன்கொடுமை செய்யப்படுறாங்க. அந்த இளம்பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கடைசியில் அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறான்னு பார்த்தா திமுகவினுடைய ஒரு தொண்டராக அல்லது அந்த லோக்கல் நிர்வாகி அறியப்படுற ஞானசேகரன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுறாரு. இவருக்கு பின்னாடி உள்ள பின்புலங்கள் என்னென்ன இருந்துச்சு, எந்தெந்த அமைச்சர் கூட எல்லாம் அவர் வந்து போட்டோ எடுத்திருந்தாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு வெட்ட வெளிச்சமான ஒரு விஷயம். சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவில் வைரல் ஆனிச்சு. ஆனால் அதற்கு பிறகு தமிழ்நாட்டை ஒருபோதும் தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்கியத்தை நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடே தலைகுனிகிற அளவுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய செயல்பாடுகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், பெண்களுக்கு எதிரான இந்த குற்ற செயல்கள் எல்லாமே ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னாலே அது தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே அதிகமாக பாதுகாப்பாக உணரக்கூடிய மாநிலம் அப்படின்னாலே தமிழ்நாடு தான் அப்படின்னு முதல்வர் முதல் அமைச்சர்கள் வரை பல்வேறு முன்னணி தலைவர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில 2 கோர சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன கோர சம்பவம் அப்படின்னா, திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் ஒரு இளம்பெண்ணை பலவந்தமாக 6 மாத காலம் பாலியல் வன்கொடுமை செஞ்ச சம்பவம் மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு சம்பவம், திமுகவினுடைய செயலாளர் கொலை செய்யப்பட்டது. அதாவது ஒரு நிலத்தகராறுல சுட்டு படுகொலை செய்யப்பட்டது. இது எல்லாமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு நம்ம முன்னாடி வச்சிருக்குது. இந்த சம்பவத்திற்கு பின்னாடி நம்ம சில அலசல்களை பார்க்கணும் அப்படின்னா, 2024 ஜூலை மாசம் சட்டப்பேரவையினுடைய சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு அப்படின்னா, இந்த சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான ஒரு கேள்விக்கு அவர் சொல்லக்கூடிய பதில், தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாமே நம்ம வந்து பெருசுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதனுடைய நீட்சியா தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குதா அப்படிங்கிற கேள்வியை நம்மளால வைக்க முடியுது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமும் இன்னும் தனிப்பட்ட முறையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை இன்னைக்கு அரசியல் கட்சிகள்ல கடுமையான எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட திமுக அரசு அதை திசை திருப்பி போகக்கூடிய சூழல் உருவாகிக்கிட்டு இருக்கு. சமீபத்துல தமிழ்நாட்டை உலுக்குன ஒரு சம்பவம், கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரி மாணவி அவருடைய நண்பரோட கார்ல இருக்கும் பொழுது வலுக்கட்டாயமாக அந்த நண்பர் தாக்கப்பட்டு அந்த பெண்மணி என்ன செய்யப்படுறாங்க, கொடூரமாக வன்கொடுமை செய்யப்படுறாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் தனிப்பட்ட முறையிலான பிரச்சனையா எடுத்துக்கிறதா இல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா எடுத்துக்கிறதா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். சமூகத்துல இன்னைக்கு பல பிரச்சனைகள் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயா இருக்கட்டும் அல்லது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பகை அப்படிங்கிற அடிப்படையில நடக்கிறது இயல்பானதுதான், அதை யாரும் மறுக்கல. ஆனா அதற்கு முன்கூட்டியே செயல்படுத்த வேண்டிய அரசினுடைய செயல்பாடு என்ன, உள்துறை அமைச்சகத்தினுடைய வேலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க முன்னாடி நிக்குது இல்லையா? அதுலதான் நாங்க சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க முன்னாடி கொண்டு வர்றோம். சட்டம் ஒழுங்குல இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சட்டப்பேரவையில எதிர்கட்சிகள் எடுத்து வச்சாலும் கூட சட்டம் ஒழுங்கு மிகவும் சிறப்பாக தமிழ்நாட்டில் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே பல சட்டப்பேரவை உரையில நிகழ்த்தி இருக்கிறாரு. ஆனாலும் கூட இந்த நிகழ்வுகள் இதே மாதிரியான ஒரு கொடூர சம்பவங்கள் அரங்கேறிக்கிட்டே தான் இருக்கு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலம் அப்படின்ற ஒரு நரேஷனை நீங்க திமுக நீங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் பாதுகாப்பு அப்படிங்கிறது பெண்களுக்கு இன்னைக்கு இல்லாத சூழல் உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு யதார்த்த களமா மாறிக்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு நீங்க தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு மாறுதட்டி கொள்ளக்கூடிய இந்த சூழல்ல இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது இல்ல? நீங்கள் சொல்ற கூற்றை போல இல்ல இந்த அப்பாவு அவர்கள் சொல்வதை கூற்றை போல இது தனிப்பட்ட பிரச்சனையா மட்டும்தான் பார்க்கணுமா, அல்லது இந்த சட்டம் ஒழுங்கு இது சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு அப்படிங்கிற எதிர்கட்சியுடைய விமர்சனத்திலிருந்து இந்த பார்வையை அணுகணுமா? இப்போ பெண்களுக்கு எதிரான இந்த குற்றச்சம்பவங்கள் அப்படிங்கிறது நீங்க தமிழ்நாட்டில் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு திமுக சார்பில் தொடர்ந்து அமைச்சர்களாக இருக்கட்டும் முதல்வராக இருக்கட்டும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு திமுக ஒன்றிய செயலாளர்னாலேயே இன்னைக்கு ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை மாறி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தை எழ தொடங்கி இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் திமுகவினுடைய வானூர் பகுதியினுடைய ஒன்றிய செயலாளர் இருக்கக்கூடிய பாஸ்கரன் அப்படிங்கிறவரு என்னை பலவந்தமாக 6 மாத காலம் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாரு, என்னை மிரட்டி வன்கொடுமை செஞ்சாரு, இன்னும் ஒரு படி மேல வீடியோ எடுத்து அந்த சம்பவத்தை வீடியோ எடுத்து மீண்டும் மீண்டும் அந்த வீடியோவை நான் வெளியிட்டுருவேன், என்ன ஒன்றும் நீங்க செய்ய முடியாது, பதவி பலத்திலிருந்து எனக்கு பணம் பலத்திலிருந்து ஆள் பலம் வரைக்கும் இருக்கு, காவல்துறையால கூட என்ன ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு இன்னைக்கு அந்த திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் மிரட்டி அந்த பெண்ணை வன்கொடுமை செஞ்சதாக அந்த பெண்மணி கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்குறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பெண்களுக்கு எதிரான இந்த செயல், குற்ற செயல்களுக்கு எல்லாமே இன்னைக்கு தனிப்பட்ட முறையிலான ஒரு காரணத்தை நீங்க கற்பிப்பதோ அல்லது தனிப்பட்ட முறையில அந்த பெண்ணை வந்து குற்றம் சாட்டுவதோ இன்னைக்கு வாடிக்கையான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல இந்த இளம் பெண், குறிப்பாக அந்த கல்லூரி மாணவி வன்கொடுமை விவகாரத்துல இதே மாதிரியான ஒரு நரேஷனை திமுகவை ஆதரிக்கக்கூடிய கும்பல்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படின்னா, ஏன் அந்த பொண்ணு தனியா அந்த நேரத்துல அந்த நண்பர் கூட வெளியில போனுச்சு, எதனால 11 மணிக்கு அந்த பெண்ணு வெளியில போனுச்சு, எதுக்காக நைட்டு 1 மணிக்கு அந்த பெண்ணு தனியா வந்து அந்த நண்பர் கூட வந்து கார்ல போகணும், அதுவும் தனிப்பட்ட ஒரு இடத்துல, குறிப்பாக ஒரு அபாயகரமான இடமா அது பார்க்கப்படுது, அந்த இடத்துக்கு ஏன் போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ரொம்ப கொச்சத்தனமா முன்வைக்கிறாங்க. இதுல நீங்க தனிப்பட்ட முறையில பெண்களுக்கு 24 மணி நேரமும் சுதந்திரமாக வலம் வரக்கூடிய அளவுக்கு நாங்கள் பாதுகாப்பான மாநிலமா இன்னைக்கு தமிழ்நாட்டை மாற்றி வச்சிருக்கோம் நீங்க தானே சொல்றீங்க. இந்த இரவா இருக்கட்டும், இரவு 1 மணியா இருக்கட்டும், இல்லை பகல் 1 மணியா இருக்கட்டும், இரவு 2 மணியா கூட இருக்கட்டும், ஒரு பெண் தனியாக நீ நடமாட முடியாத ஒரு சூழலை உருவாகிட்டு இருக்க நேரத்தில் நீங்க எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாக்கிறீங்க, பெண்களுக்கான பாதுகாப்பை எந்த அளவுக்கு நீங்க உறுதிப்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த நேரத்தில் நம்ம வச்சாக வேண்டிய தேவை இருக்கு. திமுகவினுடைய பெண்ணுரிமை, சமூக நீதி இப்படின்லாம் பேசுறீங்க, பெண்களுக்கு ஆதரவாக நாங்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வர்றோம், இலவச பஸ் வசதி கொடுத்துருக்குறோம், பெண்களுக்கு ஆதரவாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்கிறோம், பல்வேறு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்னதான் நீங்க வந்து இப்போ பெரிதாக அரசு சார்பில் செஞ்சாலும் கூட இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள், சொந்த கட்சிக்காரர்களே வந்து நீங்க பெண்களை சூறையாடக்கூடிய வேலைகளை செய்வதற்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து அதிகாரத்தையும் தன்னுடைய ஆதிக்க பலத்தையும் பயன்படுத்தி இன்னைக்கு வந்து பெண்களை சூறையாடுறாங்க அப்படின்னா, நீங்க உங்களுடைய ஒன்றிய செயலாளர்கள்னு பதவி கொடுத்து வச்சிருக்கிறீங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன பாடம் எடுத்திருக்கிறீங்க? நீங்க என்ன பெண்களை நம்ம எப்படி பாதுகாக்கணும், பெண்களை நம்ம எப்படி மரியாதை நடத்தணும்னு என்ன பாடம் எடுத்திருக்கிறீங்க? இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இதற்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல மிகப்பெரிய அளவில் நடந்துச்சு, பெரிய அளவில் இஷ்யூ ஆனிச்சு. ஒரு இளம்பெண் பலவந்தமாக அந்த நண்பரை வந்து விரட்டி விடப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. அந்த இளம்பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கடைசியில் அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறான்னு பார்த்தா திமுகவினுடைய ஒரு தொண்டராக அல்லது அந்த லோக்கல் நிர்வாகி அறியப்படுற ஞானசேகரன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுறாரு. இவருக்கு பின்னாடி உள்ள பின்புலங்கள் என்னென்ன இருந்துச்சு, எந்தெந்த அமைச்சர் கூட எல்லாம் அவர் வந்து போட்டோ எடுத்திருந்தாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு வெட்ட வெளிச்சமான ஒரு விஷயம். சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவில் வைரல் ஆனிச்சு. ஆனால் அதற்கு பிறகு அவர் மீதான நடவடிக்கைக்கு பிறகு என்ன மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸை திமுகக்குள்ள நீங்க ஸ்ட்ரக்சர் ரீதியாக கொண்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தா ஜீரோ, அங்கே ஒன்றுமே இல்லை. இப்போ திமுகவினுடைய செயலாளர் இந்த மாதிரியான செயல்களை செய்கிறாரு அப்படின்னா அப்போது ஏற்கனவே நீங்கள் முறையாக நடவடிக்கை எடுக்கலை, அதனால் அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான், அதனுடைய ஒரு நீட்சியாக தான் இந்த திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் இந்த பாஸ்கரன்கிறவரை மீண்டும் ஒரு இளம் பெண்ணை சூறையாடி இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நகரக்குழுகளையும் நம்ம பார்க்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நீங்கள் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வலியுறுத்திட்டு வர்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே இல்லாத மாதிரியான ஒரு தோற்றத்தை நீங்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கக்கூடிய முயற்சிகள்லையும் இந்த தமிழ்நாடு அரசு சார்பில் பேசக்கூடிய நபர்கள் எல்லாருமே தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த திமுக ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் ஒரு இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி புகார் கொடுக்குறாங்க. அந்த பெண்மணி கணவரை இழந்து தனியாக ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்மணியை பலவந்தமாக முதல்ல எப்படின்னா உதவி செய்கிற மாதிரி அவரை அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு ஆசை வார்த்தைகளை கூறி அவங்களை உதவி செய்கிற மாதிரி ஏமாற்றி பிறகு அவருடைய பேச்சினுடைய தோற்றம் மாறும் பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்மணியை வந்து மாறி அவங்கள வந்து எச்சரிச்சுட்டு விலகிடுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு தனி அறையில் பெண்மணியை வந்து அடைச்சி வச்சு பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறத செஞ்சு அதை வீடியோவாகவும் எடுத்து அதை மிரட்டி மீண்டும் மீண்டும் 6 மாச காலமா அந்த பெண்மணியை ரொம்ப டார்ச்சர் பண்ணி இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கு. அவங்க இந்த சம்பவத்தை எல்லாம் நம்ம வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் எது மாதிரியான ஒரு சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நினைச்சாலே ரொம்ப பயங்கரமா, ரொம்ப இது பார்ப்பதற்கே ரொம்ப அச்சமாகவும் இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு சூழல் இன்னைக்கு கேள்விக்குறியா மாறிக்கிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழத்தோணுது. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு முறையான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா இதனுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறது மிக மோசமான ஒரு சூழலை உருவாக்கும். அதே நேரத்தில் காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதுல முறையான நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சம்பவங்களை நீங்க அரங்கேற்ற விடாம முடிந்த அளவுக்கு தடுப்பதற்கான முயற்சிகளை நீங்க முழு மூச்சா எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு திமுக ஒன்றிய செயலாளர் இந்த மாதிரியான ஒரு போக்கை, இந்த மாதிரியான ஒரு செயலை, இந்த மாதிரியான கேவலமான ஒரு செயலை அவர் செஞ்சிருக்க மாட்டார். தமிழ்நாட்டை ஒருபோதும் தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்கியத்தை நீங்க மறந்திருக்க மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடே தலைகுனிகிற அளவுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய செயல்பாடுகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், பெண்களுக்கு எதிரான இந்த குற்ற செயல்கள் எல்லாமே ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல், உங்களுக்கு எதிரான ஒரு மனநிலை உருவாகக்கூடிய ஒரு சூழலும் உருவாகியிருக்கு. ஏன்னா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நீங்க உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையில இந்த மாதிரியான குற்றச்செயல்களை தடுப்பதற்கான ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸஸை எந்த அளவுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க? காவல்துறையை நீ 24 மணி நேரமும் ரோந்து பணியில ஈடுபடுவதற்கான எந்த ஃபெசிலிட்டிஸை எந்த அளவுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க? சைபர் கிரைம் நடக்கும் பொழுது அந்த சைபர் கிரைமுக்கு எதிராக அதை வந்து தடுப்பதற்கான வழிமுறைகளை எந்த அளவுக்கு அவங்கள அப்டேட்டாக வச்சிருக்கிறீங்க? இப்படின்னு பல கேள்விகள் நம்ம அரசு நோக்கி கேட்க வேண்டிய தேவையும் இருக்கு. இதற்கெல்லாம் அரசு தான் உரிய பதில் அளிக்கணும், அதற்கான நடவடிக்கையை எடுக்கணும். எனவே இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து நம்ம பிரதானமாக எடுத்துக்கிட்டாலும், இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு திமுகவாலேயே, திமுகவுடைய ஒன்றிய செயலாளர்னாலேயே இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்துக்கு நீங்களே தீனி போட்டிருக்கிறீங்க. சேலம் ஆத்தூர் பக்கத்துல திமுகவினுடைய ஒரு கிளை செயலாளர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், நிலத்தகராறுல இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரத்தை இன்னைக்கு வந்து அதிகமாக உருவாக்கிக்கிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு நமக்குள்ள எழுந்திருக்கு. ஒரு நிலத்தகராறுல நடந்த ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இன்னைக்கு வந்து ஒரு துப்பாக்கி எடுத்து சுடக்கூடிய அளவுக்கு உருவாகியிருக்கு அப்படின்னா அங்க துப்பாக்கி எப்படி வந்துச்சு? அரசினுடைய கவனத்துல இன்னைக்கு காவல்துறை எந்த அளவுக்கு இந்த விவகாரத்துல துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? இந்த காவல்துறையினுடைய செயல்பாடுகள்ல நாம இந்த துப்பாக்கி கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப கவனம் எடுக்கணும் அப்படிங்கிறது கோரிக்கையாவே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வட மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய சம்பவங்கள், வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த கன் கல்ச்சர்ஸ் இங்க வந்துடக்கூடாது, அதை முறையான ஒரு நடவடிக்கை எடுத்து அதை தடுக்கணும் அப்படின்றதுல இது வரைக்கும் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு இருக்கு தான். அதுல முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு சில இடங்கள்ல இது போன்ற ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய குறிப்பாக திமுகவுடைய கிளை செயலாளருக்கே இன்னைக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி இருக்கு. அப்போ இந்த விஷயத்துல எல்லாமே வந்து துப்பாக்கி கலாச்சாரம் விவகாரத்தையும் நம்ம சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோட தான் சேர்த்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. சட்டம் ஒழுங்கு அப்படின்னு வரும்பொழுது இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகமாகிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா பள்ளி மாணவிக்கு கூட பாதுகாப்பு இல்லை. ராமநாதபுரம் சம்பவத்தை நம்ம பார்த்துருப்போம். ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பக்கத்தில் ஒரு பள்ளி மாணவி தன்னை வந்து காதலிக்கல அப்படின்னு சொல்லி கொலை செய்யக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு காவல்துறை எந்த அளவுக்கு பெண்களுடைய பாதுகாப்புல மெத்தனமா செயல்படுது அப்படிங்கிறத நமக்கு ஒரு வெட்ட வெளிச்சமா காட்டுது. இந்த வீடியோவின் நிறைவாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு விவகாரத்துல அரசு முறையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் இன்னும் அதிகரிக்க விடாம தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதற்கான முயற்சிகளை இந்த அரசு முறையா எடுக்கணும். அதுக்கு ஏற்ப காவல்துறையில ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸஸை உருவாக்கி இந்த குற்றச்செயல்கள் நடக்காம தடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ வாயிலாக நாம சொல்லிக்கிற விஷயம். நன்றி.